ஆஹா அம்புஜம், நீ சிறகடிக்கிறதுக்குள்ள நான் புடிச்சுக்கணுமே. ஏய்,
யோ வந்துக்கினியா? இம்மா நாள் எங்கயா பூட்ட?
அது ஒண்ணும் இல்லம்மே, வேலூர்ல மாமனார் வீடு, சும்மா ஒரு மாசம் கட்டுக்குன்னு வந்தேன்.
யோ நைனா கூத்து ஊத்திக்க ஆரம்பிச்சுக்கிச்சு.
கூத்து என்னமே கூத்து, உனக்கு சினிமா படத்திலே சான்ஸ் வாங்கி கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
யோ அந்த ஆசையில தானே உன் மேல உசிரியே வச்சுக்கிட்டு.
அம்புஜா
இத வந்துக்கிற நைனா. ஐயோ எங்க நைனா பார்த்தா கொன்னுடும். என் மாமன் கண்ணுக்கிட்டா மென்னுடுவான்.
அட விடுமே, நான் அம்மா பெருமை தின்றுவேன். அதை விட்டு
அம்புஜா
வந்துக்கினே
சரி சரி, நீ உள்ள போ, கோட்டைக்குள்ள பூந்து உன்னை என்ன வேணா ஆமாட்டக்கிறேன்.
அம்புஜா
வந்துக்கினே.
குகசரவண பவ சிவபாலா, குகசரவண பவ சிவபாலா.
தட்டி தருகிறதும் தட்டி தருகிறதும் தட்டி தருகிறதும்.
தட்டி தருகிறதோ, தட்டி தருகிறதோ, தட்டி தருகிறதோ, புடிச்சுக்கோ.
கோட்டைக்குள்ள எப்படி புகுறது?
திரிலோகமும் புழுகும் வீர தீர சூரன் வந்துகினேன், நான் வந்துகினேனே.
சாபா
பொம்மநாட்டியாகப்பட்டவள் அச்சம் மடம் நாணம் பழுப்பு இல்லாங்காட்டி அத்த பிசாசுன்னு சொல்லிக்குவாங்க.
இது நம்ம கையில இருக்கிற பாண்டிய நாடு. சும்மா என்னண்ட கதை விட்டுக்குனா அப்பல கபடி வாங்கிக்குவா.
வாங்கிக்க.
தொட்டு ஈசிக்காம போவேனா நான் காண்டிப மன்னனும் ஆவேனா ஆவேனா. டச் பண்ணி உன்னை டச் பண்ணி நானே டச் பண்ணி.
கட் பண்ணு.
வாத்தியார வணக்கம் வாங்கிக்கிறப்பா.
யாருப்பா இங்க வித்துனுக்கிறா?
வாத்தியார, உன்னை பத்தி ஊரே பின்னாத்திக்கிட்டு இருக்கு. உங்ககிட்ட கூத்து கத்துக்கலாம்னு வந்துக்கினேன்.
உனக்கு என்ன வேஷம் கொடுத்து நீ என்னத்த கட்டிக்குவ?
ஏதோ வீட்டுல இருந்த கட்டிக்கிறேன்.
ஆறாவன் மப்சலு காத்தால கடை வச்சுக்கினேன்.
அதானே காத்து வாக்குல கதை கத்துக்கலான்னு வந்துக்கினியோ.
சட்டி கேட்க ஆளு நினைக்காம போடிய. என்ன வாத்தியார வேஷம் கேட்டது கும்பலே கூவுது.
டேய் கம்முன்றீங்கடா.
வாத்தியார இத பாத்துக்கினியா? நான் வயிற்று பைப்புக்காக இங்க கூத்து கத்துக்கிற வரல. 10 மாசத்துல ஒரு கலையை வளர்த்து விட்டு போலான்னு வந்துக்கிறேன்.
அர்ஜுன வேஷம் கெட்ட என்ன அழகான முகம், பவுடர் பூசாமலே பளிச்சுன்னு தெரியுதே.
யார் மூஞ்சிய பார்த்து சொல்லி நிக்கிற? 9 வருஷமா உன் வீட்லயே குந்திக்கு நிக்கிறேன், ஏன் மூஞ்சிய பார்த்து சொல்லு.
டேய் கம்முன்றடா.
ஐயா கம்மன் கடை, இப்பெல்லாம் புது முகத்துக்கு தான் முகச்சு ஜாஸ்தி. நைனா பாவம் சேர்த்துக்க, அவர் கத்துக்குனா கரைஞ்சா பூர்து.
டேய் கைதுங்களா, எதையாவது சொல்லி என் மூடையே அவுட் பண்ணிட்டீங்களாடா. கூத்து ஒத்திங்க நாளைக்கு வச்சுக்கலாம், சபை கலையட்டும்.
அப்புறம் என்ன கலந்துக்க வேண்டியதானே?
ஏதாவது கசா முசா ஆச்சி அக்கா வீட்டுக்காரன்னு பார்க்காம பக்காவா கீசிடுவேன்.
போடா போசடிக்கு
கன்யா, உன் காட்டுல மழை பெஞ்சு கிடைக்குதியா? நல்லா இருக்கு.
சத்தா போயா.
உதவாக்கிற பசங்க. ஏம்மா உள்ள போய் வெத்தலை பாக்க எடுத்தா காணிக்க வாங்கிக்கலாம்.
சத்தா நைனா.
ஏன்பா அந்த கால அர்ஜுன தோல்ல காண்டிபத்தோட வந்தான், அப்புறம் என்ன காண்டிபம் கைமாறட்டும்.
நான் இடுப்புல காண்டியத்தோட வந்துக்கினேன்.
ஏப்பா இது நெல்லிக்குப்பமா ஒட்டஞ்சத்திரமா?
குடிச்சு பாரு, அப்பால தெரியும்.
அதப்படி
நெஞ்செரிஞ்சா நெல்லி குப்பம், உடம்பே எரிஞ்சா ஒட்டஞ்சத்திரம்.
இந்தா நைனா.
காணிக்க நான் வாங்கிக்கினேன். முத பாடத்தை நீ ஆரம்பிச்சு வச்சுக்க, ரெண்டாவது பாடத்துக்கு நான் வந்துக்கிறேன்.
அம்புஜம் அம்புஜம், என்னம்மா ஆறு குளம்னு அங்கேயே நின்னுக்குன்னு கொஞ்சம் கிட்ட வா.
ஆறு ஆறு. கூத்துல கிட்ட வரக்கூடாது.
அண்ணாத்தாடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, பல்லான சரக்கு தான் ஊத்திக்கோ ஊத்திக்கோ. ஊர்கா எங்க வச்சுக்கின? பையில வச்சுக்கணா, மடியில வச்சுக்கணா? இந்தாக்கிது என்ன பாதி நாக்கிது பாருமா. இந்த பாச்சா பையன் என்னை ஏமாத்தி கிணைக்கிறான் பாத்தியா? பாதி பாட்டுதாக்கிது. அவனை என்னன்னு கண்டுக்கின்னு வரேன், உள்ள போ.
இந்த நைனா குச்சா க்ளோஸ் ஆயிடும் போல இருக்குதே. என்ன காரமாக்கிது, பச்சை மிளகா கடிச்சிட்டோம் போல இருக்குதா. என்ன தண்ணி இம்மா காரமாக்குதே. என்ன சத்தம் இந்த நேரம்?
ஏன் சத்தம் தான்?
யாரா?
என்ன மரியாதை மடங்குது?
அத நீயா?
ஏய் என்னம்மா உன் மேல உன் நைனா வடை அடிக்குது, கால் வேற பின்னுது.
அது ஒல்கன் சுத்தி நிக்கிதா, கால் பிணி நிக்கிது. குந்திக்கின்னு பேசுவோமா?
இரு, நானும் உன் லெவலுக்கு வந்துக்கிறேன், அப்புறம் குத்திக்குவோம்.
ஐயோ மாமா, கண்டுக்கினியா கூத்த?
ஏண்டா
எங்க நைனா
புச்சார சொல்லு சமையல் கண்டு மைனா
போய் புடிச்சுக்கிட்டு வா நைனா.
யாரடா சொல்றா சோமாரி? ஏண்டா கூத்து கத்துக்கிறேன்னு வந்து என் பொண்ணு கையில கூத்தா நடத்தி நிக்கிற?
இந்தா மாமா அறிவாளு, பாயம் பாயமா கீச்சிரு. நீ ஜெயிலுக்கு போனாலும் நான் கண்டுக்கிறேன் அம்புஜத்தை.
ஏய் என்னடா நான் பார்க்காத ஐவா? வேலூர் மதுரையில நம்ம விலாசம் இருக்கு, விசாரிச்சுக்கோ.
மாமா, இனிமே இவன் கூத்துக்கு வந்தா உன் பொண்ணை வெட்டுவேன், என்னையே வெட்டிக்குவேன்.
இல்ல என்ன
என்ன கூவி நிக்கிறீங்க? அள்ளி கூத்துல கட்சி பார்த்தா கத்து குத்துருந்தேன்.
உண்மைதானா? டேய் எங்கடா காணிக்க?
ஒன்னா கலந்துக்கிடுச்சு.
ஓசிலே பாடம் கத்துக்கினியா? இனிமே என் பொண்ணை தொட்ட உன் கைய வெட்டிடுவேன்.
சும்மா கூவாத. நாலு முச்சந்தி நாகத்தமா சத்தியமா சொல்ற, உன் பொண்ணு கழுத்துல நான் தான் தாலி கட்டுவேன். இது சத்தியம். குடியா ஆய்வாட.
ஆறு
உனக்கு அள்ளி கூத்த தவிர வேற ஒரு கூத்தும் தெரியாதா?
ஏன் பாஞ்சாலி சபதம் பவள கொடிக்குது.
நைனா
வாமா, எங்கம்மா போய்க்கின?
யார் இது அகண்டம்மா?
வாய முடியா நைனா. அப்ப நான் உன் கையில சொல்லிக்கல, ஆம்பூர் ஸ்ரீ பாத்து.
சில்பு சித்ராங்கி சிரிப்பாத்து ஆம்பூர் செங்கமலம்.
அப்படியா? நான் தான் தென்பாண்டி தெருக்கூத்து ரீங்கார பகவதர்.
பெட்டி வசிச்சா புரியுமே சொல்லிடுவேன்.
நைனா, அக்காவுக்கு ராவுல பஸ் கிடையாது. நைட்டு வீட்டுல தங்கிட்டு காத்தால பூர்தான். நீ என்னன்ற?
ஐயா இட்டுக்கிட்டு போமா.
வாக்கா வாக்கா வாய.
அம்மா.
டேய், இன்னைக்கு ஒத்திக்க போதும்டா, என்ன ரொம்ப டயர்டாக்கிது, காணிக்கு வேற இல்ல.
யோ, எனக்கு என்னமோ பயமா இருக்குது. நீ அப்பால அடுப்பாண்ட போய் படுத்துக்கலாம்.
ஐயா 3 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ எதுக்கு வாங்கி கொடுத்துக்கண்ணே? சும்மா கட்டி அணைச்சுக்கிட்டு கதை கதப்பா படுத்துக்கலாம் தான்.
நான் மாட்டேன். நீ ஏதாவது சிலுமிசம் பண்ணிடுவான்.
எனக்கு கல்மிஷம் இல்லாத மனசு, கை கால் பட்டா நீ என்ன கலங்கப்பட்டா போற?
அம்புஜா,
ஐயோ, நைனா நைனா வந்துருச்சியா?
நைனா வந்துக்கணா?
ஐயோ, நைனா வந்துருச்சே.
என்ன ஆம்பூர் செங்கமலம், உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டுக்கிறேன். ஆமா, உனக்கு வாத்தியார் யாரு?
ஆஸ்மா வியாதி ஆளேல சுந்தரம்.
அது ஏன் வாத்தியாராச்சே?
ஐயோ மாமா,
டேய், ஏன்டா அலற?
அங்க பாரு, ஆம்பூர் அரைகுறையா நிக்குது.
அறுகுறையா?
அட ஆறு எடுறா ஐவாயில.
உன் பொண்ண நான் வாந்தி எடுக்க வைக்கல. என் பேரு அல்டாப்ப ஆர்வம் இல்ல. ஓத்தியா
ஆறு.
ஆறாவது ஏழாவது அப்படியே நில்லு.
அபானத்த நம்ம குப்பத்துக்கு மேக்கால பம்பு கொயா போட சொல்லி கார்பரேஷனுக்கு எழுதி எதுவுமே நடக்கல. நீ ஏதாவது யோசனை சொல்லக்கூடாதா?
நான் சொல்றத நீங்க எல்லாம் கேட்பீங்களா?
ஒச்சு கேட்க வைக்கிறேன், என்னன்னு அவுத்து விட.
நீங்க எல்லாரும் ஒரு நாள் தண்ணி போடுற துட்டை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா மேற்கு குப்பத்துக்கு ஒரே நாள்ல தண்ணி வர்றதுக்கு நான் ஏற்பாடு செய்யறேன்.
ஊரெல்லாம் மழை பெஞ்சா தண்ணி.
நம்ம முருதங்கம் தண்ணி அடிச்சுக்கினா குழந்த மாதிரி.
யாரா குழந்த? நான் கொம்பண்டா.
பாபாடா.
பாபாவா? நான் பாகவதர் வீடுன்னு இல்ல நினைச்சு கிடக்குறேன்.
டேய் கஸ்மாலம், இது ஏன் ஊடுதாண்டா?
வச்சுக்கோ பாபா, என்ன மன்னிச்சு, மனசு கஷ்டம், கொஞ்சம் குடிச்சிட்டேன். என்ன பண்றீங்க? பாபா பாபா.
ஏய் குடிடா, ஆனா ஸ்டெடியா நில்றா. நில்லு.
யார பார்த்து சரியா நில்லுன்ற? இந்த பேட்டிலேயே என்ன மாதிரி குடிச்சிட்டு எவனையாவது சரியா நிக்க சொல்லு.
டேய் நில்றா.
நான் குடிக்கிட்டே வந்துடுறேன்.
என்ன பாபா உன்கிட்டவே சவால் விட்டுக்கணா இப்ப என்ன பண்ண போற?
சரி, நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் குடிக்கிற பணத்தை என்கிட்ட கொடுக்க சொல்லு.
என்னப்பா எல்லாரும் சம்மதம் தானே? யார் குடிக்கிறது செடியா நிக்கிறது?
காணிக்கு வந்தது ஒரு பாடு நான் கீது. இந்தா.
கோபி கோபி
இதோ வந்துங்கண்ணா.
கண்ணா, உன்னை நம்பி நான் பந்தயம் கட்டி இருக்கப்பா. இந்தா இத அடி, செடியா நில்லு, முடிஞ்சா பாடி ஆடுறா கண்ணா.
அம்புஜம், இத வார் தாலி வாங்கிக்கினேன், நீ தப்பா எடுத்துக்கிறாத. என் வீட்டுல அம்மி மிதிச்சுக்கினேன், வரும்போது அருந்ததியை கண்டுக்கினேன். ஐயரை இட்டாரலாம்னா அவருக்கு இன்னைக்கு தான் கண்ணானமா. உங்க அப்பா முடிச்சு பாக்கிறதுக்குள்ள உனக்கு 3 முடிச்சு போட்டுறேன். உன்னை டப்புன்னு ஒரு அடி அடிப்பேன், நீ கம்புன்னு பின்னாடி வந்துக்கினேரு. ஒரு முடிச்சிய, 2 முடிச்சிய, 3 முடிச்சிய.
ஐயோ, யானை மிதிச்சிருச்சே கையே.
என்ன என்ன கூவுற? உன் கோட்டைக்குள்ளே பூந்து உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டிக்கிறேன்.
தாலியா?
ஐயோ, தாலி ஓங்காத்துல கீது மாமா. ஆமா, இவன் கூட எப்படி குடுத்து நடத்த போற?
டேய், கட்டின துணிக்கே களங்க ஏற்படுத்திட்டேடா.
நைனா தாலி என்னாண்ட குத்து நைனா.
என்னமா கம்முனிருமா.
மாமா மாமா கொடுத்துரு மாமா.
ஐயோ
உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஐயோ, தாலி கட்டின என்னையே விட்ட வரியா? நான் செத்தா உன் நிலைமையை நினைச்சு பாரியா?
ஐயோ, எனக்கு இந்த நிலைமை வேணவே வேணாம். இந்தா உன் தாலியை வாங்கிக்கின்னு வெளில போடு.
என்ன இப்பவும் சொல்லிக்கினேன், நாலு முச்சந்தி நாகாத்தம்மா மேல சத்தியமா சொல்றேன், உன் வீட்டுக்குள்ளே புகுந்து உன் பொண்ணு கூட நான் பஸ் நைட் நடத்தல. என் பேர் அல்டாப் ஆர்வம் இல்ல. தலியா.
ஆறு
அட, ஏன் பொண்ணு அம்புஜம்? ஏமா ஏமா வாந்தி எடுத்து நிக்கிற? உடம்புக்கு எதுவும் ஏத்துக்கலையா?
ஏத்துக்கிச்சு நைனா.
என்னம்மா சொல்ற?
அந்த அர்ஜுன வேஷம் கட்டிக்க ஆசையா வருமே ஆறுமுகம். அந்த ஆளு என்ன சினிமால வேஷம் கட்டி ஸ்ரீதேவி ஆக்குறேன்னு இப்ப சரோஜா தேவி ஆக்கிச்சு நைனா.
ஐயோ, அம்மாவா ஆக்கி விட்டானே.
டேய் கூவாதடா, சின்ன பொண்ணு உன்னை ஏமாத்திட்டானாமா. அவனை இன்னான்னு கண்டுக்கின்னு வர்றேன் வா. டேய் வாடா துணைக்கு.
தோ வந்துக்கினே.
எனக்கு ஒரு மகன் பிறந்துக்குனா அவன் என்னை போலவே இருந்துக்குனா.
இருந்துக்கு வாடா, இருந்துக்கு வா. டேய் இன்னாடா கூத்து பண்ணி வச்சு நிக்கிற?
என்னம்மா அம்புஜா, உன் நைனாட்ட சொல்லிக்கலையா?
எல்லாம் தெரிஞ்சுக்கிச்சு.
அப்புறம் என்ன ஓத்தியா?
ஒத்திக்க.
டேய், நான் ஒருத்தன் முறமாமா கீரண்டா.
முறவாசல் பண்ண.
ஏய், என்னங்கடா அது?
கோபி கோபி, இந்த கோராமை கண்டுக்கினியா?
அந்த என்ன வாயா வெட்டி ஆக்கி பாயாக்கி போட்டான்.
ஏய் சும்மாரா, அல்டா பெருக்கிறா சொல்லிதான் இட்டுன்னு வந்திருக்கிறான். ஹரிகாரா, உன் பொண்ணுக்கு என்னப்பா வயசு?
கோயந்தாப்பா,
அப்ப பால் புட்டி கொடுத்துக்கோ.
ஓய் ஆமா, இது கல்யாண வயசு வந்தாச்சா?
பாதி எடுக்கும் போதுதான் கண்டுக்கினேன் வந்துருச்சுன்னு.
சுத்தம் சுமார். ஏம்பு, இந்த மூஞ்சி உனக்கு பிடிச்சிக்கிச்சா?
என்ன அண்ணாத்த நல்லாவே புடிச்சுக்கிச்சு.
முடிச்சிடு முடிச்சிடு.
கோபி, இவனை இன்னான்னு நம்புறது? அடிமடியிலே கை வச்சுட்டானே.
அத்தோட விட்டுக்குனானா வாந்தி எடுக்க வச்சுக்கினானே.
கவலைப்படாதுப்பா, இதெல்லாம் என்னுடைய செட்டப் தான். அந்த மாதிரி எந்த தப்பும் நடக்கல. ஆனா ஒண்ணு, வயசு பொண்ணா வீட்டுல வச்சுக்கின்னு அப்பங்கார குச்சிக்கின்னு ஊர் சுத்தினா இந்த மாதிரி தப்பு தடாதாப்பா நடக்கும்.
தப்பு தான். இப்ப இதுக்கு என்ன முடிவு சொல்ற?
நான் சொல்றேன்,
குங்கும குடி விழுந்த சிங்காரியா உன்னை கேட்டனைக்க போறா இந்த சோமாரியா.
நிறுத்துப்பா. இருக்காரா?
ஏன்பா?
இவருக்கு தாலி கட்ட சொல்லு, உன் வீட்டுக்கு செலவு இல்லாம வேலை போட்டுக்குப்பா.
சதாப்பா.
வேணாங்க.
எதுக்கு?